Welcome to the channel. இந்த நிகழ்ச்சியில 1991ல வெளிவந்த தலைவர் Superstar Rajinikanth நடித்த திரைப்படங்களும் அதனோட நினைவுகளும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்க கடைசி வர பார்க்கணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 1991ல Superstar Rajinikanth நடித்த Dharmadurai, Naatuku Oru Nallavan, Thalapathi, Hum, Farishtay, Khoon Ka Karz, Phool Bane Angaarey இத்தனை திரைப்படங்கள் வந்தது. அதாவது 3 தமிழ் திரைப்படங்களும் 4 ஹிந்தி திரைப்படங்களும் வந்தது. 1991 பொங்கலுக்கு வெளிவந்த படம் தான் வந்து Dharmadurai. இந்த படத்தை எஸ் ராமநாதன் தயாரிக்கிறாரு, ராஜசேகர் டைரக்ட் பண்றாரு, இளையராஜா இசை, கௌதமி, சரண்ராஜ், நிழல்கள் ரவி, செந்தில் இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. மலையாள நடிகர் மது இந்த படத்துல ரஜினியோட அப்பாவா நடிக்கிறாரு. கன்னடத்துல வெளிவந்த தேவான்ற திரைப்படத்தை ரீமேக் செய்ததுதான் Dharmadurai. இந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்தை நான் பாண்டிச்சேரி ஜீவா தியேட்டர்ல முதல்ல பார்த்து என்ஜாய் பண்றேன். First day first show black ticket வாங்கி என்ஜாய் பண்றேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவையா இந்த படத்தை ஈரோட்ல இருக்கிற அபிராமி தியேட்டர்ல நான் பார்த்து மகிழ்ந்தேன். இந்த Dharmadurai யில பல வந்து காட்சிகள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு காட்சியில அவரோட உருவ அமைப்பும் உடல் அமைப்பும் அவரோட ட்ரெஸ்ஸையும் பார்த்து ஏளனம் இலக்காரமா வந்து பார்த்து கேவலமா பார்த்து எல்லாரும் பரிகசிப்பாங்க. அப்ப வந்து அவரு பாடுவாரு, ஆணென்ன பெண்ணென்ன அப்படின்ற அந்த பாட்டு அல்டிமேட்டா இருக்கும். கோட்டு சூட்டு போட்டுட்டு சூப்பரா இருக்கும். அவரு தம்பிகளுக்கு அவரு மன்னிச்சுட்டு போற அந்த சீன் இருக்கு இல்லையா, அந்த சீன் வந்து ரியலி சூப்பர். மொத்தத்திலே இந்த Dharmadurai படம் வந்து சீன் பை சீன் வந்து கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்துற ஒரு படமா அமைஞ்சது. மாசி மாசம் ஆளான பொண்ணு அந்த பாட்டு இயேசுதாசோட குரல்ல இன்னி வரைக்கும் கேட்டாலும் பசுமையா தான் இருக்கும். 1 2 3 4 அப்படிங்கிற அந்த டூயட் சாங் வித் கௌதமி அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். சந்தைக்கு வந்த கிளி இந்த பாட்டு ஒரு ஸ்டார்டிங்ல படத்தோட பிகினிங்ல வர சாங், இதுவும் சூப்பரா இருக்கும். மொத்தத்துல Dharmadurai ஒரு மறக்க முடியாத ஒரு திரைப்படம். தன்னோட தம்பிகளுக்காக தன்னோட வாழ்க்கையே தியாகம் பண்ணி சிறைக்கு சென்று இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கடைசியில தம்பிகளுக்கு சுளுக்கெடுத்து தன்னோட வெறிய தீர்த்துப்பாரு ரஜினி. கடைசியில தம்பிகளை அவர் மன்னிச்சிருவாரு. இந்த படம் உண்மையிலே சூப்பர். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் டேட்டு பொங்கலுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா படத்தோட வேலைகள் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. கண்டினியூஸா 72 ஹவர்ஸ், அதாவது 3 முழு நாட்கள் கண்டினியூஸா நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்ணி அந்த படம் வந்து பொங்கலுக்கு வெளிவரத்துக்கு ரஜினி வந்து மிகுந்த ஒத்துழைப்பு தந்தாரு. 72 மணி நேரம் கண்டினியூஸா ஷூட்டிங் பண்ணி தூக்கமே இல்லாம அவரு பாடுபட்டது இன்னைக்கு நினைச்சாலும் சூப்பர்பா இருக்கு. அந்த ஓபனிங் சீன்ல அவரு நடந்து வந்து எதிரிகளை பந்தாடுற அந்த சீன் வந்து அல்டிமேட்டா இருக்கும். Thalapathi திரைப்படம் ஜிவி பிலிம்ஸ், அதாவது ஜி வெங்கடேஸ்வரன், மணிரத்னம், இளையராஜா, சந்தோஷ் சிவன் காம்பினேஷன். இந்த Thalapathi திரைப்படத்தை பத்தி நான் ஒரு தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனா அதுல சொல்லாத சில விஷயங்களை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த படத்துல மனோஜ் கே ஜெயன் நடிச்சிருப்பாரு. மனோஜ் கே ஜெயன் வந்து ஒரு மலையாளத்துல ஒரு லீடிங்கான ஒரு ஆக்டர், நல்ல ஆக்டர். அவர் வந்து பெருந்தச்சன் ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல அவரோட இயற்கையான நடிப்பை பார்த்து தான் மணிரத்னம் இந்த படத்துல Thalapathi படத்துல மனோஜ் ஜெயனை வந்து கூட்டு வந்து நடிக்க வச்சாரு. ஒரு ஜெயில் காட்சியில ரஜினி வந்து மனோஜ் கேனை பார்த்து இப்படி சுடுவாரு. அப்ப கை விரல் வந்து இப்படி அந்த கை விரல் இந்த விரல் வந்து கட்டாயி போகும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன்ல வந்து மணிரத்னமும் சந்தோஷ் சிவன் அவங்க அந்த காட்சியை ஒவ்வொரு காட்சியும் செதுக்கி இருப்பாங்க. மகாபாரதத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் வந்து Thalapathi. அதுல குந்தி தேவி கேரக்டர் ஸ்ரீவித்யா, அதாவது கல்யாணி படத்துல பேரு அவங்க கல்யாணி. சுப்புலட்சுமி திரௌபதி கேரக்டர் அது சோபனா. சூர்யா ரஜினி கர்ணன், துரியோதனன் மம்முட்டி தேவா. அர்ஜுனன் கதாபாத்திரத்தை அரவிந்த் சாமி நடிச்சிருப்பாரு. அவரு பேர் படத்துல அர்ஜுன். இந்த மகாபாரத கதையிலே வந்து பாத்தீங்கன்னா சூரியன், அதாவது சூரியனோட புத்திரனா வந்து கர்ணன் இருப்பாரு. அதாவது இந்த படத்துல சூர்யான்ற கேரக்டர்ல ரஜினி இருப்பார். ஜி வெங்கடேஸ்வரன் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி சூப்பரா பண்ணுவாரு அந்த காலகட்டத்துல. அவரு Thalapathi ரிலீஸ் பண்ற அந்த சமயத்துல தளபதிங்கிற ரஜினியோட அந்த உருவம் பொதித அந்த டி ஷர்ட் பனியன்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன், எக்மோர் ஸ்டேஷன் சென்னையில பனியன்கள் கொட்டி கிடக்கும். ஒரு நாளைக்கு 5000 பனியன் விற்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி பனியன்ல கூட ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணி தளபதிக்கு ஒரு பெரிய ஒரு ஹைப் கிரியேட் ஆச்சு. கர்நாடகால நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. கேரளாலையும் எக்கச்சக்கமான தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. மெலுகோட் ராயகோபுரா அப்படிங்கிற இடத்துலதான் வந்து ராக்கம்மா கையத்தட்டு அப்படிங்கிற ஒரு பாட்டு எடுத்தாங்க. மைசூர்ல பெரும்பகுதியை எடுத்தாங்க. மம்முட்டிக்கும் அம்பரீஷ் பூரிக்கும் பெரிய அளவு சம்பளம் கொடுத்து இந்த படத்துல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் பண்ணாங்க. சுந்தரி ஒரு கண்ணால் செய்தி இந்த பாட்டு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா லைட்டிங் பண்ணி சந்தோஷ் சிவன் எடுத்திருப்பாரு. இந்த பாட்டை சோமநாதபுரம் சென்னகேசவா கோவில், அந்த கோவில்ல தான் வந்து இந்த பாட்டை வந்து மைசூர்ல வந்து படமாக்கினாங்க. சந்தோஷ் சிவன் இந்த படத்துக்கு ரொம்ப அற்புதமா ஒளிப்பதிவு பண்ணியிருந்தாரு. மொத்தத்துல தளபதியும் அதோட நினைவுகளும் எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க முடியாது. பாண்டிச்சேரி பாலாஜி தேட்டர்ல FDFS first day first show இந்த படத்தை பார்த்து நான் என்ஜாய் பண்ணேன். Naatuku Oru Nallavan, அதாவது ஹம்சலேகா இசையமைக்கிறாரு, வி ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்றாரு. இந்த வி ரவிச்சந்திரன் ஏற்கனவே கன்னடத்துல பிளாக் பஸ்டர் ஹிட்டான பிரேமலேகா, ரணதீரா போன்ற படங்களை எடுத்து கன்னடத்திலே ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. என் வீராசாமி அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா படிக்காதவன் படத்தை தயாரிச்சவர். அவரோட பையன் தான் வி ரவிச்சந்திரன். இவங்க வந்து ரஜினியை வச்சு ஒரு மல்டி லாங்குவேஜ் படம் எடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அதுல உருவான படம் தான் Naatuku Oru Nallavan. தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி இந்த 4 மொழியிலையும் எடுக்கப்பட்ட படம் தான் Naatuku Oru Nallavan. இது ஹிந்திலையும் தெலுங்குலையும் சாந்தி கிராந்தி என்ற பேர்ல வந்தது. ரஜினிக்கு ஜோடியா ஜூஹி சாவ்லா நடிச்சிருப்பாங்க. குஷ்புவும் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் டெக்னிக்கலி சவுண்ட் பிலிம். அதாவது டெக்னிக்கலா இந்த படம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா அல்டிமேட்டா இருக்கும். எப்படிதான் எடுத்தாங்கன்னு தெரியாது. ஒரு பூகம்பம் காட்சி வரும், அதெல்லாம் பார்த்து மெய் சிலிர்க்க 70 mmல எடுக்கப்பட்ட படம் தான் இந்த Naatuku Oru Nallavan. கமர்ஷியலா பெரிய அளவுல போகலனாலும் இந்த படம் வந்து ஒரு புதிய முயற்சின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்துல அவர் யூஸ் பண்ண டெக்னிக்கோ இல்ல மொத்தத்துல அவர் காமிச்ச பிரம்மாண்டமோ உண்மையிலே வியப்பா இருந்தது. இந்த படம் வெளியான சமயத்துல நடிகர் கமலஹாசன் பொள்ளாச்சியில ஒரு சிங்காரவேலன் நினைக்கிறேன் ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு. அவர் கோயம்புத்தூர்ல வந்து Naatuku Oru Nallavan திரைப்படத்தை பாபா காம்ப்ளெக்ஸ் அர்ச்சனா தர்சனா தியேட்டர்ல அவர் பார்த்துட்டு வெளில வந்து இந்த படம் எப்படி சார் இருந்ததுன்னு எல்லாரும் கேட்கும்போது டெக்னிக்கலி இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அவர் தன்னோட அபிப்பிராயத்தை தெரிவிச்சாரு. மொத்தத்துல Naatuku Oru Nallavan நான் வந்து குமாரபாளையத்துல RAS அப்படிங்கிற தியேட்டர்ல தான் இந்த Naatuku Oru Nallavan திரைப்படத்தை நான் பார்த்தேன். Hum திரைப்படம் அமிதாப் பச்சன், Rajinikanth, கோவிந்தா இந்த காம்பினேஷன்ல வந்த படம். முகுல் எஸ் ஆனந்த் இயக்கிய ஒரு அட்டகாசமான திரைப்படம் Hum. இந்த படத்துல ரஜினி நடிச்சிருந்த குமார் மல்ஹோத்ரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் கேரக்டர் ரொம்ப பிரபலமாச்சு. இந்த படத்துல சும்மா சும்மா தே தே அப்படிங்கிற ஒரு ஹிந்தி பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் பாஷா படத்துக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தது. Phool Bane Angaarey அப்படிங்கிற ஒரு ஹிந்தி திரைப்படம். இந்த படம் நல்ல வெற்றி படம், ஹிந்தியில வெளிவந்த படம். ரஜினியும் ரேகாவும் நடிச்ச படம். ரஜினி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரம், ரஞ்சித் சிங்னு ஒரு இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. மிக நல்ல திரைப்படம். பாண்டிச்சேரி பாலாஜி தியேட்டர்ல Phool Bane Angaarey படத்தை நான் பார்த்தேன். Khoon Ka Karz இந்த திரைப்படம் அகைன் Rajinikanth, வினோத் கண்ணா, சஞ்சய் தத் இவங்க எல்லாம் நடிச்சிருந்தாங்க. கிஷன்ற ஒரு கேங் லீடர் கதாபாத்திரத்துல ரஜினி நடிச்சிருந்தாரு. தர்மேந்திரா, வினோத் கண்ணா, Rajinikanth இந்த 3 பேரு காம்பினேஷன்ல Farishtayன்னு ஒரு ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகுது. அனில் சர்மா டைரக்ட் பண்றாரு. அர்ஜுன் டாங்கே அப்படிங்கிற கேரக்டர்ல Rajinikanth அதுல நடிக்கிறாரு. Farishtay ரொம்ப நல்ல படம். Rajinikanth ஓட இந்த திரையுலக வெற்றிக்கு என்ன காரணமா இருக்கும்னு ஒரு 5 காரணத்தை நான் வரிசைப்படுத்துறேன். அதுல முதலாவது யூனிக் ஸ்டைல். அவர் டயலாக் பேசுறதா இருந்தாலும் சரி, நடக்கிறதா இருந்தாலும் சரி, அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் தான் ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு நடிகன்னு ஒவ்வொரு படத்திலையும் அவர் ப்ரூவ் பண்ணாரு. ரெண்டாவது ஹார்ட் ஒர்க். 70களின் இறுதியிலும் 80ஓட துவக்கத்திலையும் அவர் ஒரு வருஷத்திலேயே பல படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு தன்னோட இனிஷியல் ஸ்டேஜ்ல. த்ரூ அவுட் அவரோட கேரியர்ல அவரு ஏராளமான படங்களை நடிச்சிருக்காருன்னு சொன்னாலும் அதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட ஒரு ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான காரணமா நான் சொல்லுவேன். நம்பர் 3 ரிலேட்டபிள் கேரக்டர்ஸ். அதாவது சாதாரண மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற பல கேரக்டர்ல அவர் நடிச்சிருக்கிறதுனால அவரு மக்களோட கலந்து இருக்காரு. நாலாவது மாஸ் அப்பீல். ஆக்ஷன், சண்டை, காமெடின்னு எல்லாருக்கும் பிடிச்சமான கேரக்டர்ஸ் அவர் தேர்ந்தெடுத்து நடிச்சதுதான் அவரோட வெற்றிக்கு முக்கியமான காரணமா நான் நினைக்கிறேன். அஞ்சாவது கரிஸ்மா, ஹியூமிலிட்டி. அதாவது எளிமை, அவரு மத்தவங்கள்ட்ட எப்படி பழகுறான்ற அந்த பண்பு, அடக்கம், காந்தம் மாதிரி எல்லாரையும் கவர்ற அந்த பர்சனாலிட்டி, அவரோட முக அமைப்பு, இது எல்லாமே அவரோட வெற்றிக்கு காரணமா நான் நினைக்கிறேன். இந்த 5 பாயிண்ட்டையும் நீங்க கண்டிப்பா ஒத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே இருக்கிற கமெண்ட் சைட்ல நீங்க போடுங்க. உங்களோட தாட்ஸ், இப்ப பேசிய படங்களை பத்தி உங்களோட தாட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க அதை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.